நண்பர்களே, பிரபஞ்சம் உங்களை அவசரமாக அழைக்கிறது. இது சாதாரண அழைப்பு அல்ல. நாளை பார்க்கலாம், பிறகு கவனிக்கலாம் என்று ஒத்தி வைக்க முடியாத ஒரு உள் அழைப்பு. இந்த வார்த்தைகள் இப்பொழுது உங்களை வந்து அடைந்திருக்கிறது என்றால், அதற்கு காரணம் உங்களுக்குள் ஏற்கனவே ஒரு மாற்றம் தொடங்கிவிட்டது என்பதுதான். வெளியில் எதுவும் பெரிதாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உள்ளே ஒரு அசைவு ஏற்பட்டிருக்கிறது. அந்த அசைவையே இன்று பிரபஞ்சம் உறுதி செய்கிறது. சமீப நாட்களாக நீங்கள் கவனித்திருக்கலாம். முன்பு உங்களை பதற வைத்த விஷயங்கள் இப்போது அதே அளவு உங்களை அசைக்கவில்லை. சில மனிதர்களிடமிருந்து நீங்கள் இயல்பாக விலகி வருகிறீர்கள். சில சூழ்நிலைகள் தானாகவே முடிவுக்கு வருகிறது. இதெல்லாம் தற்செயல் அல்ல. பிரபஞ்சம் உங்களை அவசரமாக அழைக்கும் போது, முதலில் அது தேவையற்ற பாரங்களை கழற்றத் தொடங்கும். உங்களை மெதுவாக அல்ல, ஆனால் மிக நுட்பமாக மாற்றும். என்ன நடக்கப் போகிறது என்று நீங்கள் மனதுக்குள் கேட்டிருக்கலாம். பதில் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் ஏதோ ஒன்று வரப்போகிறது என்ற உணர்வு மட்டும் உள்ளே இருக்கிறது. இதுதான் அந்த அழைப்பின் முதல் அடையாளம். பெரிய மாற்றங்கள் எப்போதும் சத்தம் போட்டு வருவதில்லை. அவை முதலில் அமைதியாக மனதிற்குள் வந்து அமர்ந்து கொள்ளும். அந்த அமைதியே இப்போது உங்களை சுற்றி இருக்கிறது. நண்பர்களே, பிரபஞ்சம் ஒருபோதும் தயாராக இல்லாதவர்களை அவசரமாக அழைப்பதில்லை. இந்த அழைப்பு வந்திருக்கிறது என்றால், நீங்கள் போதுமான அளவு கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். போதுமான அளவு சகித்திருக்கிறீர்கள். போதுமான அளவு விட்டுக் கொடுத்திருக்கிறீர்கள். அந்த அனுபவங்கள்தான் இப்போது உங்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் சான்றுகள். நீங்கள் நினைத்தது போல உங்கள் வாழ்க்கை நகரவில்லை என்று தோன்றிய தருணங்களும், ஏன் இவ்வளவு தாமதம் என்று நீங்கள் கேட்ட கேள்விகளும், எல்லாம் இந்த நொடிக்காகவே. இப்போது உங்களிடம் ஒரு விசித்திரமான பொறுமை வந்திருக்கலாம். அவசரம் குறைந்திருக்கலாம். முன்பு எதையும் உடனே தீர்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. இப்போது நடக்க வேண்டியது நடக்கும் என்ற ஒரு அமைதி வந்திருக்கிறது. இது அலட்சியம் அல்ல. இது உள்ளுணர்வு வளர்ந்துவிட்டதற்கான அறிகுறி. பிரபஞ்சம் உங்களை அவசரமாக அழைக்கும் முன், முதலில் இந்த உள்ளுணர்வை உங்களுக்குள் எழுப்பும். ஏனென்றால் அடுத்த சில நாட்களில் நடக்கப்போகும் மாற்றங்களை புரிந்து கொள்ள இதுவே தேவை. நீங்கள் கவனிக்காமல் போன சில சிறிய அறிகுறிகளும் இருந்திருக்கலாம். ஒரே மாதிரியான எண்ணங்கள் மீண்டும் மீண்டும் வருவது. சில வார்த்தைகள், சில செய்திகள், சில மனிதர்கள் திடீரென உங்கள் கவனத்தை ஈர்ப்பது. இதெல்லாம் தற்செயல் அல்ல. பிரபஞ்சம் உங்களோடு நேரடியாக பேசத் தொடங்கியிருக்கிறது. வெளியிலிருந்து அல்ல, உங்களுக்குள் இருந்து. நண்பர்களே, அடுத்த சில நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தப் போகிறது. அது உடனடி வெற்றியாகவோ, பெரிய அறிவிப்பாகவோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் ஒரு முடிவு, நீங்கள் சொல்லும் ஒரு இல்லை, அல்லது நீங்கள் துணிந்து வைக்கும் ஒரு ஆம், இதில்தான் அந்த மாற்றத்தின் விதை இருக்கும். பிரபஞ்சம் இப்போது உங்களை அவசரமாக அழைப்பதன் காரணம், அந்த தருணத்தை நீங்கள் தவற விடக்கூடாது என்பதற்காக.
உங்கள் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்படுவது போல தோன்றலாம். அதைக் கண்டு பயப்பட வேண்டாம். மூடப்படும் கதவுகளே புதிய கதவுகளின் அவசர அறிகுறி. பழைய பாதையில் இன்னும் சில நாட்கள் நடந்தால் கூட, நீங்கள் அங்கு தங்கப் போவதில்லை. அதனால்தான் மனம் ஒத்துக்கொள்ளாமல் இருக்கிறது. சூழ்நிலைகள் சுருங்குவது போல உணர்கிறது. இது தோல்வி அல்ல. இது மாற்றத்திற்கு முன்வரும் இடைநிலை. நீங்கள் தனியாக இருப்பது போலவும் உணரலாம். ஆனால் உண்மையில் நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் தேவையற்ற சத்தங்களிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். பிரபஞ்சம் முக்கியமான விஷயங்களை சொல்லும் போது கூட்டத்தை விலக்கி வைக்கும். அதனால்தான் இப்போது நீங்கள் அமைதியை அதிகம் தேடுகிறீர்கள். அந்த அமைதிக்குள் தான் அடுத்த சில நாட்களின் உண்மை வெளிப்படும். நண்பர்களே, இந்த அழைப்பை அலட்சியப்படுத்தாதீர்கள். எல்லாம் எப்போதும் போலத்தான் இருக்கிறது என்று நினைக்காதீர்கள். வெளியில் போலத்தான் தெரியும். ஆனால் உள்ளே நீங்கள் ஏற்கனவே மாற ஆரம்பித்துவிட்டீர்கள். பழைய பயங்கள் மெதுவாக விலகுகிறது. பழைய கட்டுப்பாடுகள் தளர்கிறது. இதுவரை உங்களை நிறுத்தி வைத்திருந்த எண்ணங்கள் ஒன்று ஒன்றாக சிதறுகிறது. இதுதான் அவசர அழைப்பின் செயல்முறை. பிரபஞ்சம் உங்களிடம் ஒன்று மட்டும் எதிர்பார்க்கிறது. கவனமாக இருங்கள். உங்கள் உள்ளுணர்வை புறக்கணிக்காதீர்கள். வரும் நாட்களில் நீங்கள் சந்திக்கும் சில சூழ்நிலைகள் சாதாரணமாக தோன்றினாலும், அவற்றின் பின்னால் ஒரு பெரிய திசை மாற்றம் மறைந்திருக்கும். அந்த மாற்றத்தை ஏற்க தயாராக இருக்க வேண்டும். இது ஒரு எச்சரிக்கை அல்ல. இது ஒரு உறுதி. நீங்கள் தயாராக இருப்பதால் தான் இந்த அழைப்பு வந்திருக்கிறது. அடுத்த சில நாட்கள் உங்களுக்கு பதில்களை கொடுக்கப் போகிறது. ஆனால் அந்த பதில்கள் சத்தமாக வராது. அமைதியாக உங்கள் மனதில் இறங்கும். அதை கேட்க நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா என்பதே இப்போது முக்கியம். இங்கே நிறுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. ஏனென்றால் இந்த அழைப்பு இன்னும் முழுமையாக சொல்லப்படவில்லை. அடுத்ததாக அந்த பெரிய மாற்றம் எப்படி தொடங்கப் போகிறது என்பதை நாம் பார்க்கப் போகிறோம். இப்போது ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த அழைப்பு உங்களை பயமுறுத்துவதற்காக அல்ல. உங்களை விழிப்பூட்டுவதற்காக. கடந்த சில நாட்களாக உங்களுக்குள் ஏற்படும் அந்த நிசப்த மாற்றம், வெளியில் யாருக்கும் தெரியாமல் நடக்கும் ஒரு மறுவடிவமைப்பு. அதனால்தான் எல்லாம் மெதுவாக நடக்கிறது போல தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் அதிர்வுகள் வேகமாக மாறிக்கொண்டிருக்கின்றன. நீங்கள் இப்போது வாழ்க்கையை கட்டுப்படுத்த முயற்சிப்பதை குறைத்திருக்கலாம். முன்பு இருந்த பிடிவாதம், பதற்றம், நிரூபிக்க வேண்டிய அவசரம் இவையெல்லாம் தளர்ந்திருக்கிறது. இது சோர்வு அல்ல. இது சரணடைதல். சரணடைதல் வந்த இடத்தில்தான் பிரபஞ்சத்தின் வேலை தொடங்கும். அதனால்தான் இந்த அழைப்பு அவசரமானது. நீங்கள் இப்போது எதிர்க்காமல் ஏற்கும் நிலையில் இருக்கிறீர்கள். அடுத்த சில நாட்களில் நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் உங்கள் உள்ளுணர்வு. சில முடிவுகள் வெளியில் பார்த்தால் சரியாக தெரியாமல் இருக்கலாம். சில தேர்வுகள் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். ஆனால் மனதின் ஆழத்தில் ஒரு உறுதி இருக்கும். இது சரி என்ற உணர்வு. அந்த உணர்வையே நம்புங்கள். பிரபஞ்சம் இப்போது உங்களை தர்க்கத்தால் அல்ல, உணர்வால் வழிநடத்துகிறது. சில மனிதர்கள் திடீரென உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகலாம். விளக்கம் இல்லாமல், சண்டை இல்லாமல். அதை இழப்பாக நினைக்காதீர்கள். அது இடம் காலியாகும் செயல்முறை. பெரிய மாற்றங்கள் வருவதற்கு முன் இடம் தேவைப்படும். அந்த இடத்தை உருவாக்குவதற்காகத்தான் இந்த விலகல்கள். உங்கள் அடுத்த கட்டத்திற்கு தேவையில்லாதவை தானாகவே விலகும்போது, நீங்கள் தடுக்க முயற்சிக்க வேண்டாம்.
நண்பர்களே, ஒரு விஷயம் இப்போது தெளிவாக சொல்லப்படுகிறது. நீங்கள் இனி பழைய இடத்தில் நீண்ட நாட்கள் தங்க முடியாது. பழைய சிந்தனை, பழைய சமரசம், பழைய பயம், இவை எல்லாம் உங்களுக்கு அசௌகரியமாக உணர ஆரம்பித்துவிட்டது. இதுதான் மாற்றத்தின் ஆரம்பம். சரியான பாதை எப்போதும் வசதியாக இருக்காது. ஆனால் அது உள்ளுக்குள் அமைதியை தரும். உங்கள் கனவுகள் இப்போது வேறுபட்ட வடிவம் எடுக்கலாம். முன்பு ஆசையாக இருந்த சில விஷயங்கள் இப்போது அவ்வளவு முக்கியமாக தெரியாமல் போகலாம். இது கனவு மாறுவது அல்ல. கனவின் தரம் உயர்வது. பிரபஞ்சம் சிறிய ஆசைகளை விட நிலைத்த நிறைவைக் கொடுக்க தயாராக இருக்கும்போது, அது முதலில் உங்கள் விருப்பங்களையே சுத்திகரிக்கும். அடுத்த சில நாட்களில் ஒரு செய்தி, ஒரு சந்திப்பு, அல்லது ஒரு முடிவு, இதிலொன்று உங்கள் வாழ்க்கையின் திசையை மெதுவாக ஆனால் உறுதியாக மாற்றும். அது உடனடி புரட்சியாக இருக்காது. ஆனால் பின்னால் திரும்பி பார்க்கும்போது, அன்றுதான் எல்லாம் மாறத் தொடங்கியது என்று நீங்கள் உணர்வீர்கள். அதுதான் இந்த அவசர அழைப்பின் உண்மை. நீங்கள் தனிமையை அதிகம் விரும்புகிறீர்கள் என்றால், அதில் குற்ற உணர்வு கொள்ள வேண்டாம். இந்த தனிமை தண்டனை அல்ல. இது சக்தி சேமிக்கும் நிலை. அடுத்த கட்டத்திற்கு தேவையான மன உறுதியை உருவாக்கும் காலம். வெளியில் இருந்து வரும் சத்தம் குறைந்தால்தான் உள்ளிருந்து வரும் வழிகாட்டுதல் தெளிவாக கேட்கும். ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது நீங்கள் எதையும் வலுக்கட்டாயமாக செய்ய வேண்டியதில்லை. முயற்சி செய்யக்கூடாது என்பதல்ல. ஆனால் தள்ளி தள்ளி முன்னேற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சரியான பாதையில் இருந்தால், பாதை உங்களை தானாகவே முன்னே நகர்த்தும். அதுதான் பிரபஞ்சத்தின் நடைமுறை. பயங்கள் இன்னும் முழுவதுமாக போகவில்லை என்றால் கவலைப்படாதீர்கள். பயம் இருக்கிறது என்பதே நீங்கள் விழிப்புடன் இருக்கிறீர்கள் என்பதற்கான அடையாளம். ஆனால் அந்த பயம் இனி உங்களை கட்டுப்படுத்தவில்லை. அது பின்னால் நின்று பார்க்கிறது. இதுதான் பெரிய மாற்றத்திற்கு முன்வரும் நிலை. நண்பர்களே, இந்த நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. உங்கள் உள்ளே வரும் சிறிய குரலை மதியுங்கள். அது கற்பனை அல்ல. அது வழிகாட்டுதல். அதை ஒதுக்கி வைத்தீர்கள் என்றால் மாற்றம் தாமதமாகலாம். ஆனால் கேட்டீர்கள் என்றால் விஷயங்கள் இயல்பாக சரியாக அமையும். பிரபஞ்சம் உங்களை அவசரமாக அழைத்தது ஒரு காரணத்திற்காக. உங்கள் நேரம் வந்துவிட்டது. இது ஒரு முடிவு அல்ல. இது ஒரு தொடக்கம். மிக அமைதியான, ஆனால் மிக சக்திவாய்ந்த தொடக்கம். நீங்கள் இப்போது அமைதியாக இருந்தால், அது வெறுமை அல்ல. அது நிரம்புவதற்கான முன்னுரை. வரவிருப்பது சத்தமாக இருக்காது. ஆனால் நிலைத்ததாக இருக்கும். வெளியில் காட்டுவதற்கான வெற்றி அல்ல. உள்ளுக்குள் நிம்மதியை கொடுக்கும் மாற்றம். அதுதான் உண்மையான பெரிய மாற்றம். இந்த வார்த்தைகள் உங்களுக்குள் ஏதோ ஒன்றை அசைத்திருந்தால், அதுவே போதும். நீங்கள் அழைப்பை கேட்டுவிட்டீர்கள் என்று அர்த்தம். இனி நடக்க வேண்டியவை தானாகவே நடக்கும். நம்பிக்கையுடன், ஆனால் பற்றற்ற நிலையில் இருங்கள். அமைதியை காப்பாற்றுங்கள். உங்களுக்குள் உருவாகும் அந்த நம்பிக்கையை அணைய விடாதீர்கள். அடுத்த சில நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஓட்டத்தை உருவாக்கும். இதுதான் அந்த அவசர அழைப்பின் முழுமை. நன்றி.